ஹாய் நண்பர்களே, வணக்கம். தமிழ்நாடு அரசு சென்னை நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையின் அறிவிப்பு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்வே பண்ணுறதுக்கான லைசன்ஸ் உரிமம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன கல்வி தகுதி, என்னென்ன இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றத சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ லைசன்ஸுன்றது மிகப்பெரிய விஷயங்க. இன்றைக்கி லைசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக சர்வே பண்ணிக்கலாம், தனிப்பட்ட முறையில் சர்வே பண்ணி பத்திரப்பதிவுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரியான உரிமம் தான் இது. அதுக்கான மூன்று மாத பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் தருவாங்கன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா B civil engineer, B geo informatic, M S C geography, எம்எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா earth remote sensing and geo information technology. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா diploma in civil engineering. So இந்த கல்வி தகுதியில் ஏதோ ஒன்று வச்சுருக்கணும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அப்படி இல்லைன்னா ரெண்டு சென்ட்ரலில் வந்து இருந்துன்னா சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். நில அளவை இது பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா national trade certificate in the trade of survey award by National Council for Vocational Training. அப்படி இல்லைன்னா certificate in in army trade surveyor field. அது வந்து யார் கொடுப்பாங்கன்னா மதராஸ் இன்ஜினியரிங் குரூப். ஸோ இது இவங்ககிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கினவங்களா இருக்கணும். ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் நில அளவை சர்வே, நில அளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்கு மூன்று மாத பயிற்சிக்கான விண்ணப்பங்களை வாங்குவாங்க. அதுக்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா T N land survey dot T N dot G O V dot in. So இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் பதிவிறக்கம் பண்ணலாம். அந்த அப்ளிகேஷன் பதிவிறக்கம் பண்ணுறதுக்கு வந்து என்னென்னா நீங்கள் அமௌண்ட்டு கட்டணும், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன டிகிரி, டிப்ளமோவா இல்லை சிவிலா இல்லை எம்எஸ்சியா, ஸோ அது என்ன டிகிரின்றது நீங்கள் இதில் டிக் பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங்னா அதை நம்ம டிக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை நான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம சர்டிஃபிகேட் டிக் பண்ணிக்கலாம். அதன் பிறகு வந்து என்னென்னா ஒரு ஃபோட்டோ உங்களோடது ஒட்டியிருக்கணும், வித்து சைன் பண்ணியிருக்கணும். அந்த ஃபோட்டோ மேலே வந்து என்னென்னா சைன் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதன் பிறகு வந்து என்னென்னா மனுதாரரோட சுய விவரங்கள் தான். ஸோ என்னென்னு பார்க்கலாம்.
பெயர், தந்தை பெயர், தாயார் பெயர், பிறந்த தேதி, பாலினம், எந்த நாட்டைச் சேர்ந்தவர், ஃபோன் நம்பர், மின்னஞ்சல், email I D, permanent address. Suppose permanent address இல்லை அப்படின்னா டெம்பரரி அட்ரஸ் அதை போட்டுக்கோங்க. சரிங்களா? அதன் பிறகு சப்போஸ் ஏதாவது ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரையும் எந்த நிறுவனத்தில் ஸோ என்னவா ஒர்க் பண்ணீங்க, அந்த மாதிரி குறிப்புகள்லாம் வந்து என்னென்னா இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணி காட்டிடணும். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, அதுக்கான மார்க், எவ்வளோ மார்க் இருக்கீங்க, எந்த வருஷம் படிச்சீங்க, ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் அனைத்துமே கேட்குறாங்க. இப்போ எஸ்எல்சியா, தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம் அதை போட்டுக்கோங்க. தேர்வு வாரியம் பல்கலை அண்ணா யூனிவர்சிட்டியா இல்லை ஸ்கூல் எஜுகேஷனா யார் கொடுத்தாங்க அந்த சர்டிஃபிகேட், அனைத்து படமும். அப்போ பர்சன்டேஜ் எவ்வளோ மார்க், ஐநூறுக்கு எவ்வளோ, ஆயிரத்தி இரநூறுக்கு எவ்வளோ, ஸோ அந்த மாதிரி டீட்டெயில் வந்து நம்ம எழுதியிருக்கணும். செமஸ்டர்னா செமஸ்டர் வைஸ் எத்தனை மார்க்கு, இப்போ இன்ஜினியரிங்கா, இன்ஜினியரிங்கில் ஒவ்வொரு செமஸ்டர்லையும் எவ்வளோ, மொத்தமாக எத்தனை பேப்பர், அதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஆவரேஜாக இப்போ அறுபத்தெட்டு பர்சன்டேஜோ எழுபது எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி சதவீதம் வரும். ஸோ கிரேடு இருந்தால் கிரேடு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அது இல்லை அப்படின்னா சர்டிஃபிகேட்டு, அந்த சர்டிஃபிகேட் இருக்கவங்க எப்போது யாரால் வழங்கப்பட்டது, வழங்கப்பட்ட நாள், அதை வந்து என்னென்னா நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணி காட்டிடுங்க. சர்டிஃபிகேட் யார் கொடுத்தாங்க, வழங்கப்பட்ட தேதி, இதை வந்து நீங்கள் முக்கியமாக பண்ணிடணும். அதன் பிறகு வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் பணிபுரிய தயாராக உள்ளேன். சரிங்களா? இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் அதே போல் தமிழ்நாட்டில் நீங்கள் குறைஞ்சது அஞ்சு வருஷம் இருந்திருக்கணும். அதே போல் இந்த டீட்டெயிலாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதாவது வந்து என்னென்னா நம்ம சொல்கிற தகவல் அனைத்தும் பர்ஃபெக்டாக தெளிவாக கொடுத்துருக்கணும். சப்போஸ் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் உடனே வந்து என்னென்னா அவங்களுக்கு தகவல் மூலம் தெரிவிக்கணும். அதன் பிறகு ஏதாவது தவறினை என அறியப்பட்டால் என் மீது சட்டப்படியான நடவடிக்கைகளாம் மேற்கொள்ளலாம் என நாமளே உறுதியளிக்கிறோம். இதில் பொய்யான விஷயங்கள் எதுவும் மென்ஷன் பண்ணிடாதீங்க. அப்படி ஏதாவது இருந்தால் இம்மிடியட்டாக சொல்லிடணும். சொல்லாமல் விட்டு அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா உங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஐநூறுரூவா விண்ணப்பம் கட்டணம் செலுத்துனீங்கன்னா ஒரு இ ரசீது வரும். அந்த இ ரசீதை இதோட அட்டாச் பண்ணி தான் அனுப்பணும். ஸோ மனுதாரோட சைன். சரிங்களா?
சரி, ரைட்டு. விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள். ஸோ இதில் என்னென்ன பண்ணணுன்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சுட்டு தான் நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும். Blue or black pen, so அதை வச்சு தான் எழுதணும். ஃபோட்டோ ஒட்டணும், அதில் சைன் பண்ணணும். ரேஷன் கார்டு வேணும், ஆதார் கார்டு. ஸோ இது அதே போல் உங்களோட சர்டிஃபிகேட்லாம் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் இதோட அட்டாச் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக யாருக்கு அனுப்பணும் அப்படின்றத பார்த்துருங்க. பாருங்கள், இதில் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல்வர், அப்படி இல்லைன்னா இணை இயக்குனர் பயிற்சி, நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம். சரிங்களா? இந்த டீட்டெயிலுக்கு டூ போட்டு அனுப்பணும். அதே போல் நீங்கள் கார்டில் வந்து என்னென்னா, நீங்கள் போஸ்ட் போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணும்போது மேலே வந்து நில அளவை செய்வதற்கான இதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கணும். உரிமம் பெறுவதற்கான பயிற்சி விண்ணப்பம் அப்படின்னு மேலே வந்து எழுதியிருக்கணும். ஃப்ரம் டூ போட்டு மேலே வந்து எழுதியிருக்கணும். சரிங்களா? சப்போஸ் இ ரிசீது இது கூட வந்து சேர்த்து அனுப்பணும். அப்படி அனுப்பலை அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதை பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து என்னென்னா, இது லாஸ்ட் டேட் அப்படின்றது என்னென்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இந்த தேதிக்குள்ளே அந்த அப்ளிகேஷன் வந்து என்னென்னா போயிட்டு அவங்களுக்கு சேர்ந்துருக்கணும். சேரலைனாலும் அவங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க அதுக்கு பிறகு வந்தால். பாருங்க. சரி சரி நில அளவை மற்றும் சில விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. கண் கம்பல்சரி வந்து என்னென்னா அஞ்சு வருஷம் நம்ம இங்கே தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் மினிமம். அதே போல் வந்து என்னென்னா எஸ்எல்சியில் தமிழை வந்து ஒரு பாடமாக படிச்சிருக்கணும். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு வந்து என்னென்னா நீங்கள் கவர்மெண்ட் வேலையோ இல்லை ஏதாவது ஊதியம் அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னெலாம் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த லைசன்ஸ் வச்சு என்னென்னா நீங்கள் சர்வே பண்ணிக்கலாம். சப்போஸ் கவர்மெண்ட் வந்து என்னென்னா ஃபீல்டை அளக்கிறதுக்கு வேணும், ஆட்கள் தேவைப்படுது அப்படின்னா உங்களை ம இந்த மாதிரி பயிற்சி பெற்ற நபர்களை வந்து என்னென்னா கூப்பிட்டு சர்வே பண்ணிப்பாங்க. ஸோ மொத்தமாக எத்தனை பேருக்கு இது பயிற்சி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு நபர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நபர்கள். மொத்தம் வந்து என்னென்னா நூற்றம்பது நபர்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து தருவாங்க. சரிங்களா?
அதே போல் இன்னும் சில விஷயம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பயிற்சி கட்டணம், அதாவது என்னென்னா விண்ணப்பத்தை பரிசீலனை செய்கிறதுக்கு வந்து ஐநூறுரூவா நம்ம கட்டியிருக்கணும். அதுக்கப்புறம் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்து என்னென்னா ஒவ்வொரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் வீதம் வந்து என்னென்னா முப்பதாயிரரூவா மொத்தமாக நீங்கள் வந்து கட்டிடணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா நடுவில் இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்லி வெளியே வந்தீங்கன்னா பணத்தை வந்து திரும்ப தரமாட்டாங்க. சரிங்களா? கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு டிகிரி தாங்க. இந்த அஞ்சு டிகிரி ஏதாவது ஒரு டிகிரி இருக்கலாம். சப்போஸ் வந்து என்னென்னா இன்ஜினியரிங் யாரும் இல்லை, இல்லை ஜியோ வரல, ஜியாகிரஃபியில் யாரும் வரல அப்படின்னா அதோட இது வந்து யாருக்கு கொடுக்கலான்னா civil engineer, diploma in civil engineer அந்த கேட்டரில் சப்போஸ் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு பரிசீலனை பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? பயிற்சியாளர்கள் தெரிவிப்பதற்கான விகிதங்கள். ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து என்னென்னா எத்தனை பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்றது சொல்லுவாங்க. முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், சிவிலுக்கு ஐம்பது. ஸோ அதே மாதிரி அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க பத்து, இன்னொரு சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு அஞ்சு. ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து என்னென்னா செலக்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் இல்லைன்ற பட்சத்துக்கு டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் இவங்களை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் வயசு வந்து என்னென்னா ஐம்பது வந்து மேலே வந்து போயிருக்கக்கூடாது. அதே போல் வந்து என்னென்னா இவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்க பயிற்சிக்கு, அந்த ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா உங்களோட மார்க்கோட அடிப்படையில் பர்சன்டேஜ் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, ஸோ அதில் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிறவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நமக்கு இந்த உரிமம் கிடைச்சதுன்னா நல்ல ஒரு வேலைவாய்ப்பாகவே அமையும். தனியாக நம்மளே வேலைவாய்ப்பு உருவாக்கிக்கலாம். உங்களுக்கு சர்வே பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி வளர்ச்சி வந்து பெரிய அளவில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.